நேற்றைக்கு ஜெகநாதன் தெருவிலே காலை சிற்றுண்டி 1000 நபர்களுக்கு தினந்தோறும் வழங்குகின்ற நிகழ்வை எங்கள் போற்றுதலுக்குரிய அன்னியார் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இரண்டாவது நாளாக இன்றைக்கு GKM colony பகுதியில் கழகத்தோழர் ஏற்பாட்டில் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக இன்றைக்கு அமுதக்கரங்கள் என்ற தலைப்பிலே காலை சிற்றுண்டி வழங்குகின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அறிவித்தபடி இந்த நிகழ்ச்சி 365 நாள் நிச்சயமாக நடைபெறும். இந்த காலை உணவு திட்டத்தால் பெரிதும் மக்கள் மகிழ்ச்சி வருகிறார்கள். காலையிலே எந்த எந்த இடங்களில் இந்த காலை சிற்றுண்டி வழங்குகிறோம் என்பதை ஒரு நாள் முன்கூட்டியே அந்த பகுதியில் தெரிவித்து விடுவதால் அந்த பகுதியிலே இந்த சிற்றுண்டி வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்கள் மாற்று ஏற்பாடாக அவர்கள் காலையிலே சிற்றுண்டியை ஏற்பாடு செய்வதை தவிர்த்து இந்த சிற்றுண்டியால் மகிழ்ச்சி உறுகிறார்கள் என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் இல்லாமையை நீக்குவோம், அதேபோல் வயிற்று பசியை இல்லாமல் செய்வோம் என்ற தாரமந்திரத்தோடு செயல்படுகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய பிறந்த நாளில் வயிற்று பசி இல்லாமல் செய்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் பெருத்த ஆதரவு இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அண்ணா சாலைக்கு துணை முதல்வர் வர சொல்லியிருக்காரு. எந்த இடம் சொல்லுங்க, நான் வர ரெடியா இருக்கேன், தனியா வரேன். உங்க தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கூட்டி வச்சுங்க, யார வேணா கூட்டி வைங்க, தனியால வர
இவர் என்ன கர்நாடகத்தில் போலீஸா இருக்கிற மாதிரி இங்கேயும் நினைச்சுக்கின்னு இருக்காரு. அவர் கர்நாடக போலீஸ் இல்ல. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சொல்லியது என்னவென்றால், அண்ணா சாலை என்ற பகுதியில்தான் அண்ணா அறிவாலயம் அமைந்திருக்கின்றது. அண்ணா அறிவாலயத்தில் இருக்கின்ற செங்கற்களை ஒவ்வொன்றாக பிடுங்கி அது பிடுங்குகின்ற பணி நிறைவுறுகின்ற வரையில் நான் ஓய மாட்டேன் என்று சொல்லியிருந்ததற்கு தான் அந்த பதிலை கூறியிருக்கின்றார். இப்பொழுதும் சொல்லுகிறோம், தெம்பிருந்தால், திராணி இருந்தால், தைரியம் இருந்தால் அண்ணா சாலையிலே அமைந்திருக்கின்ற அண்ணா அறிவாலயத்துடைய ஒரு செங்கல்லையாவது வந்து தொட்டு பார்க்க சொல்லு என்றுதான் சொல்லுகிறோம். இது நீர் பூத்த நெருப்பு. இந்த இயக்கம் நெருப்பாற்றிலே பயணித்த இயக்கம். ஏதோ நேற்றைக்கு பெய்ந்த மழையிலே இன்றைக்கு முளைத்த காளான் அல்ல இது. 75 ஆண்டுகளை கடந்து திராவிட மாடல் ஆட்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற இரும்பு மனிதர் எங்கள் முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற இயக்கம். மிசாவையே சந்தித்தவர், தன்னுடைய திருமணமான முதல் நாளிலேயே தேனிலவு காண வேண்டியவர், மிசா என்ற கொடுஞ்சிறையில் கொள்கைக்காக இருந்தவர். அவர் வழிவருகின்ற லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்கின்றவரை ஓர் அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலை அவர்கள் கீழ்ப்பாக்கத்திலே இருக்க வேண்டியவர்கள் எல்லாம் இப்படி பிதற்றலோடு கூறி திரிவதை என்னாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது. இன்னும் இவர் இது போன்ற கூற்றுகளால் இன்னும் இந்த இயக்கம் வீறு பெறும். இந்த இயக்கத்தின் தொண்டர்கள் இன்னும் 4 கால் பாய்ச்சலில் இருந்தவர்கள் 8 கால் பாய்ச்சலை நோக்கி செல்வார்கள். போதும், உனக்கு வந்துச்சு இல்ல?
பொன் ராதாகிருஷ்ணன்.
ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
என்ன குற்றச்சாட்டு?
அண்ணா அறிவாலயம் என்ன ஒரு ரெட் லைட் ஏரியாவன்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஏன் அங்க வரக்கூடாதா, அப்படி என்ன வரக்கூடாத இடமா அப்படின்னு ஒரு வார்த்தை.
அண்ணா அறிவாலயத்திற்கு அவர் இயக்கத்தில் சேருவதற்கு வரலாம், நட்பு பாராட்டுவதற்கு வரலாம். அண்ணா அறிவாலயத்திலே இருக்க செங்கல் எல்லாம் பிடுங்கி எடுத்து விடுவேன் என்றால் அவரை எப்படி அனுமதிக்க முடியும்? அவர் ஒரு வயது முதிர்ந்த அரசியல்வாதி, ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர். அவர் மீது நாங்களும் மரியாதை வைத்திருக்கிறோம், எங்கள் முதல்வரும் மரியாதை வைத்திருக்கிறார். அவர் வாயிலே இருந்து இது போன்ற வயதை தாண்டியவர், அப்பா தாத்தா ஸ்தானத்தை அடைந்தவர், ரெட் லைட் ஏரியா என்றால் அவருடைய எண்ணங்கள் என்ன பிரதிபலிக்கிறது என்றுதான் இதை காட்டுகிறது.
சார், நானே
கடிச்சிச்சுங்க அவனுக்கு ரெண்டு,
இல்ல சார், அவரும் சொல்றாரு, நானும் வர தயாரா இருக்கேன்.
பாஜகவினர் ட்விட்டர்ல வந்து கெட் அவுட்,
யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு கூட
பாஜகவினர் வந்து ட்விட்டர்ல கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிற ஹேஷ்டேக் இது பண்ணிட்டு இருக்காங்க முதலமைச்சர்.
போட்டோம். மக்கள் எந்த அளவு வரவேற்பு தருவார்கள் பார்க்கட்டும். ஏற்கனவே பாரதிய ஜனதா அனுபவித்தது கோபேக் மோடி என்பதை மீண்டும் அவர்களே இதை கையில் எடுக்கின்றார்கள். அந்த கெட் அவுட் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தைக்கு உகந்த ஒருவர் உண்டென்றால் அது ஒன்றிய பிரதமராகத்தான் இருக்க முடியும். ஒப்பாரும் மிக்காரும் இல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நேற்றைக்கு ஜெகநாதன் தெருவிலே காலை சிற்றுண்டி 1000 நபர்களுக்கு தினந்தோறும் வழங்குகின்ற நிகழ்வை எங்கள் போற்றுதலுக்குரிய அன்னியார் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இரண்டாவது நாளாக இன்றைக்கு GKM colony பகுதியில் கழகத்தோழர் ஏற்பாட்டில் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக இன்றைக்கு அமுதக்கரங்கள் என்ற தலைப்பிலே காலை சிற்றுண்டி வழங்குகின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அறிவித்தபடி இந்த நிகழ்ச்சி 365 நாள் நிச்சயமாக நடைபெறும். இந்த காலை உணவு திட்டத்தால் பெரிதும் மக்கள் மகிழ்ச்சி வருகிறார்கள். காலையிலே எந்த எந்த இடங்களில் இந்த காலை சிற்றுண்டி வழங்குகிறோம் என்பதை ஒரு நாள் முன்கூட்டியே அந்த பகுதியில் தெரிவித்து விடுவதால் அந்த பகுதியிலே இந்த சிற்றுண்டி வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்கள் மாற்று ஏற்பாடாக அவர்கள் காலையிலே சிற்றுண்டியை ஏற்பாடு செய்வதை தவிர்த்து இந்த சிற்றுண்டியால் மகிழ்ச்சி உறுகிறார்கள் என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் இல்லாமையை நீக்குவோம், அதேபோல் வயிற்று பசியை இல்லாமல் செய்வோம் என்ற தாரமந்திரத்தோடு செயல்படுகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய பிறந்த நாளில் வயிற்று பசி இல்லாமல் செய்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் பெருத்த ஆதரவு இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அண்ணா சாலைக்கு துணை முதல்வர் வர சொல்லியிருக்காரு. எந்த இடம் சொல்லுங்க, நான் வர ரெடியா இருக்கேன், தனியா வரேன். உங்க தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கூட்டி வச்சுங்க, யார வேணா கூட்டி வைங்க, தனியால வரேன்னு சொல்லி.
இவர் என்ன கர்நாடகத்தில் போலீஸா இருக்கிற மாதிரி இங்கேயும் நினைச்சுக்கின்னு இருக்காரு. அவர் கர்நாடக போலீஸ் இல்ல. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சொல்லியது என்னவென்றால், அண்ணா சாலை என்ற பகுதியில்தான் அண்ணா அறிவாலயம் அமைந்திருக்கின்றது. அண்ணா அறிவாலயத்தில் இருக்கின்ற செங்கற்களை ஒவ்வொன்றாக பிடுங்கி அது பிடுங்குகின்ற பணி நிறைவுறுகின்ற வரையில் நான் ஓய மாட்டேன் என்று சொல்லியிருந்ததற்கு தான் அந்த பதிலை கூறியிருக்கின்றார். இப்பொழுதும் சொல்லுகிறோம், தெம்பிருந்தால், திராணி இருந்தால், தைரியம் இருந்தால் அண்ணா சாலையிலே அமைந்திருக்கின்ற அண்ணா அறிவாலயத்துடைய ஒரு செங்கல்லையாவது வந்து தொட்டு பார்க்க சொல்லு என்றுதான் சொல்லுகிறோம். இது நீர் பூத்த நெருப்பு. இந்த இயக்கம் நெருப்பாற்றிலே பயணித்த இயக்கம். ஏதோ நேற்றைக்கு பெய்ந்த மழையிலே இன்றைக்கு முளைத்த காளான் அல்ல இது. 75 ஆண்டுகளை கடந்து திராவிட மாடல் ஆட்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற இரும்பு மனிதர் எங்கள் முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற இயக்கம். மிசாவையே சந்தித்தவர், தன்னுடைய திருமணமான முதல் நாளிலேயே தேனிலவு காண வேண்டியவர், மிசா என்ற கொடுஞ்சிறையில் கொள்கைக்காக இருந்தவர். அவர் வழிவருகின்ற லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்கின்றவரை ஓர் அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலை அவர்கள் கீழ்ப்பாக்கத்திலே இருக்க வேண்டியவர்கள் எல்லாம் இப்படி பிதற்றலோடு கூறி திரிவதை என்னாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது. இன்னும் இவர் இது போன்ற கூற்றுகளால் இன்னும் இந்த இயக்கம் வீறு பெறும். இந்த இயக்கத்தின் தொண்டர்கள் இன்னும் 4 கால் பாய்ச்சலில் இருந்தவர்கள் 8 கால் பாய்ச்சலை நோக்கி செல்வார்கள்.
சார், பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
போதும், உனக்கு வந்துச்சு இல்ல? என்ன குற்றச்சாட்டு?
அண்ணா அறிவாலயம் என்ன ஒரு ரெட் லைட் ஏரியாவன்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஏன் அங்க வரக்கூடாதா, அப்படி என்ன வரக்கூடாத இடமா அப்படின்னு ஒரு வார்த்தை.
அண்ணா அறிவாலயத்திற்கு அவர் இயக்கத்தில் சேருவதற்கு வரலாம், நட்பு பாராட்டுவதற்கு வரலாம். அண்ணா அறிவாலயத்திலே இருக்க செங்கல் எல்லாம் பிடுங்கி எடுத்து விடுவேன் என்றால் அவரை எப்படி அனுமதிக்க முடியும்? அவர் ஒரு வயது முதிர்ந்த அரசியல்வாதி, ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர். அவர் மீது நாங்களும் மரியாதை வைத்திருக்கிறோம், எங்கள் முதல்வரும் மரியாதை வைத்திருக்கிறார். அவர் வாயிலே இருந்து இது போன்ற வயதை தாண்டியவர், அப்பா தாத்தா ஸ்தானத்தை அடைந்தவர், ரெட் லைட் ஏரியா என்றால் அவருடைய எண்ணங்கள் என்ன பிரதிபலிக்கிறது என்றுதான் இதை காட்டுகிறது.
சார்,
கரிச்சிச்சு.